நான் கருதுகிறேன். இரண்டாவதுங்க, இதுல சில பேர் அரசியல் இருக்கும். ஏன்னா விவசாயம் என்று சொன்னால் முழுமையாக விவசாயிகள் பேசிட்டு போகக்கூடாது. நிறைய பேர் அரசியல்வாதிகள், ஹார்ட் கோர் பொலிட்டீஷியன்ஸ் முன்னிருக்கையில் இருக்கிறாங்க, பின்னாடி சில பேர் இருக்கிறாங்க. இதுல ஒரு ஐம்பது சதவீதம் மட்டும்தான் விவசாயிகள், மிச்சம் ஐம்பது சதவீதம் ஹார்ட் கோர் பொலிட்டீஷியன். ஏன்னா இதற்கு முன்பு வேறு அணியில் இருந்தாங்க, இன்னைக்கு விவசாயிகள் இருக்கிறாங்க, நாளைக்கு இன்னொரு அணியில் இருப்பாங்க. அந்த அரசியல்வாதிகளுக்கு ஒன்றே ஒன்றை மட்டும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். மகாத்மா காந்தி அவர்கள் இறப்பதற்கு முன்பு மகாத்மா காந்தி அவங்கள்ட்ட கேட்டாங்க, ஒரு மனிதன் செய்யக்கூடிய ஏழு தவறுகள், ஏழு பாவங்கள் என்ன நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு, அதாவது மன்னிக்க முடியாத பாவங்கள் நீங்க என்ன சொல்றீங்க? மகாத்மா காந்தி அவர்கள் உங்களுக்கு தெரியும், வாழ்க்கையை முழுமையாக வாழ்ந்தவர், இரண்டு நாட்டுல வாழ்ந்தவர், நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி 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 பார்த்தவர், தான் செய்த தவறுகள் எல்லாம் வெளிப்படையாக எழுதி பேசியவர், எல்லா தவறுகளையும் வெளிப்படையாக பேசியவர் மனிதர். அவருக்கு இறக்கும் பொழுது கூட தான் ஒரு பெரிய மனிதர் கிடையாது, நிறைய தவறுகள் செய்து தன்னை திருத்திக் கொண்ட மனிதன் என்று சொன்னவர் ஏழு விஷயங்களை சொல்லிட்டு போயிருக்கிறார். அவர் சொன்ன ஏழு சோசியல் சின், சமுதாய தவறுகள். முதல் பாத்தீங்கன்னா வெல்த் வித்தவுட் ஒர்க், சம்பாதிப்பது வேலை செய்யாமல் சம்பாதிப்பது அப்படின்னு அவருடைய முதல் தவறு. இதுல மகாத்மா காந்தி அவங்க கேட்டாங்க, ஐயா என்னங்க எப்படி சொல்றீங்க, என்ன கொஞ்சம் நல்லா தெளிவா சொல்லுங்க அப்படின்னு. மகாத்மா காந்தியை பொறுத்தவரை கை வைத்து வேர்வை சிந்தி அதிலே வரக்கூடிய உழைப்பு மட்டும்தான் நிற்கக்கூடிய பணம் என்று சொல்லுகின்றார். அதாவது நிற்கக்கூடிய பணம்னா ஒரு தலைமுறையை தாண்டி அந்த பணம் நிற்கும் அப்படின்னு. அவங்க கை வச்சு தூக்கி வேலை செஞ்சு பிரெட் லேபர் என்று சொல்லுகின்றார். அதாவது நாம் சாப்பிடக்கூடியதற்கு நாம் வேலை செஞ்சு சம்பாதிச்சோம். நான் மிஷின் வச்சேன், கம்பெனி வச்சேன், நான் பண்ணேன், உள்ள போனேன், எஸ். நான் விவசாயம் பண்ணேன், எஸ். நான் வந்து பாட்டி கட்டி தோட்டம் பார்த்தேன், எஸ். நான் லேண்டு வாங்கி வித்தேன். மகாத்மா காந்தியை பொறுத்தவரை அது வந்து அது வந்து உழைப்புக்கான அங்கீகாரம் கிடையாது. நான் ஸ்பெக்குலேட் பண்ணேன், கோல்டு ஒரு ரெண்டு கிலோ வாங்கி வீட்டுல வச்சுக்கிட்டேன், ஆறு மாசம் கழிச்சு கோல்டு விலை ஏறிச்சு, அப்படியே போட்டு வந்தேன், அது ஸ்பெகுலேஷன் மகாத்மா காந்தியை பொறுத்தவரை. இல்ல நான் வந்து ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணிட்டேன், பத்து மாசம் கழிச்சு பார்த்தேன் ஸ்டாக் டபுள் ஆயிடுச்சு, அதுவும் மகாத்மா காந்தியை பொறுத்தவரை அதுவும் பாவம் தான். சோ நீ விவசாயத்தை பொறுத்தவரை உலகத்துல மிக உன்னதமான ஒரு தொழில். உழைப்பால் வேலை செய்து அதனால் வரக்கூடிய வருமானத்துல படிச்சவங்க தான் இன்னைக்கு நாம இருக்கோம். இங்க எல்லாருமே விவசாய பணத்துல நம்ம யாரோ படிக்க வச்சு ஆடு வித்து, குட்டி வித்து, சோள வித்து, கம்பு வித்து, எங்கேயோ வித்து சிறுக சிறுக நம்மை படிக்க வைத்து இங்க வந்து உருவாக்கி நிறுத்தியிருக்கின்றார்கள் நம்முடைய தந்தை, நம்முடைய தாயார். அவங்க நமக்கு கொடுத்த கர்மா. இன்னைக்கு நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் அதை கொடுப்பதற்கான முயற்சி எடுக்க வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோள். நாம் செய்யக்கூடிய உழைப்பிலிருந்து, ஏன்னா அரசியல்வாதிகள் நாம் செய்யக்கூடிய பெரிய தவறு, அரசியலுக்கு வந்த பிறகு எப்ப அரசியல் முழு நேர வேலையாக மாறிச்சோ அன்னைக்கு அரசியல்வாதிகள் பாவம் செய்தவர்களாக மாறிவிட்டார்கள். என்னைக்கு அரசியல் முழு நேர வேலையா மாறிச்சோ.
நான் வந்து காலையில் எந்திரிப்பேன், காருக்கு டீசல் போடுவேன், கொடி கட்டுவேன், வெள்ளை வேட்டி கட்டுவேன், வெள்ளை சட்டை கட்டுவேன், நாலு இடத்துக்கு போவேன், சுத்துவேன். முழு நேர வேலை. முழு நேர வேலைன்னா நமக்கு வேலை செய்வதற்கான வாய்ப்பு எங்கேயும் கிடைக்கல. அதை உடைப்பதற்கான முயற்சி எடுங்கள் என்பது என்னுடைய வேண்டுகோள். ஆமா, அரசியல் இருக்கணும், வேலையும் செய்யணும், அது உங்களோட தோட்டம் இருக்கணும், காடு இருக்கணும், பிசினஸ் இருக்கணும், அதுல வருமானம் வரணும், உங்கள் உழைப்பால் உங்கள் சொத்து சேரணும், அதுல உங்கள் குழந்தைகளை படிக்க வைக்கணும். அதுக்கு நீங்க முயற்சி எடுங்க. வெல்த் வித்தவுட் ஒர்க் அது எப்பொழுதும் தங்காது. இரண்டாவது பிளஷர் வித்தவுட் கான்சியன்ஸ். இது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். அதாவது நமக்கு இன்பங்கள் நிறைய வரும். அந்த இன்பங்கள் வந்து எவ்வளவுக்கு அளவு அதிகமாக நாம் அனுபவிக்க ஆரம்பிக்கின்றோம் ஒன்றோமோ அன்னைக்கு நாம ரோகி ஆகிறோம், பாவம் செய்தவனாக மாற ஆரம்பிக்கின்றோம். அதனால சிவாச்சாரியர்கள் முழுமையாக விரதம் இருப்பவர்கள் தங்களை தானே வருத்தி கொள்கின்றார்கள், எனக்கு இன்பமே வரக்கூடாது. அதனால சபரிமலைக்கு வந்து நாம வந்து ஆஹ் எல்லாமே கருப்பு துண்டு போட்டு கருப்பு சட்டை கட்டி வேட்டி கட்டி போறோம். காரணம் உங்களுக்கு தெரியும், கலிகாலத்துல ஐயப்பனுக்கு இந்த இந்த வேலையை கொடுத்திருந்தாங்க. கலிகாலத்துல தண்டனையை கொடுக்க வேண்டும் என்று. அப்ப ஐயன் ஐயப்பன் கேட்டது, நான் எப்படி தண்டனை கொடுப்பேன், மக்கள் என்னை நம்பி வர்றாங்களே, என்னை சாமின்னு கும்பிடுறாங்களே, நான் நான் வந்து என்னை சாமி கும்பிடுறவங்களுக்கும் நான் நின்றுட்டு தண்டனை கொடுக்கக்கூடிய கலிகாலத்துல நான் ஒரு சனி பகவானாகவும் இருக்க முடியும். ஏன்னா ஐயப்பன் சனி பகவான் உங்களுக்கு தெரியும், ஏன்னா ஒரு பெரிய மகத்துவம் இருக்கு, அதனாலதான் நான் சொல்றேன். அப்ப ஐயப்பனே சொல்றாரு கலிகாலத்துல, சரி ஒண்ணு பண்ணுவோம், என்னை கும்பிட வரு வருவறவங்க அவங்க தப்பே பண்ணாம தப்புக்கான பாவத்தை அனுபவிச்சு என்னை வந்து பார்த்தாங்கன்னா நான் தண்டனை கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்க வேண்டிய அவசியம் இல்லை இல்லை அப்படின்னு. அப்ப ஏற்றுக்கொள்கின்றார்கள், அது சரிதான். உன்னைய கும்பிட வர்றவங்க தப்பே பண்ணாம தப்புக்கான பாவத்தை அனுபவிச்சுட்டு வந்து நீ பார்க்கணும். அதனாலதான் ஐயப்பனுக்கு மாலை போட்டவர்கள் நாற்பத்தி எட்டு நாட்கள் காலைல குளுந்தண்ணியில குளிக்கிறோம், பெட்ல படுக்கிறது இல்ல, பாயில படுக்கிறோம், வெறுங்கால நடக்கிறோம். எவ்வளவு பணம் இருந்தாலும் கூட எளிமையாக ஒரு உணவை சாப்பிட வேண்டும். அதாவது ஒரு காய் உணவு, ஒரு சாப்பாடு, ஒரு பருப்பு சாப்பிடணும். நம்மால் யாருக்கும் கூட எந்த கெடுதலும் இருக்கக்கூடாது, எந்த ஒரு உயிரினங்களையும் கொல்லக்கூடாது. பாருங்க, இது வந்து தவறு செஞ்சதுக்கு அப்புறம் கொடுக்கக்கூடிய பனிஷ்மெண்ட்டை கலிகாலத்துல ஐயப்பனுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் நம்மை வருத்தி கொண்டு ஐயப்பனை பார்க்க போறோம். ஏன்னா எந்தவித சுகங்களும் நாம் அனுபவிக்க கூடாது என்பதற்காக நம்மை நாமே கலிகாலத்துல வருத்தி கொண்டு கருப்பு, பணக்காரனோ ஏழையோ, மேல் ஜாதியோ கீழ் ஜாதியோ என்ன இது இருந்தாலும் கூட நாம் எல்லோரும் ஜாதிகள் இல்லை, சமம். எல்லோரும் பணம் இருந்தாலும் பணம் இல்லாட்டியும் ஒரே மாதிரி நம்ம சொல்றோம். ஆனா சமுதாயத்துல இருக்கிற உடைப்பதற்கான முயற்சியில் நாம் இருக்கோம். அப்ப ஒரே ஒரு கருப்பு சட்டை, கருப்பு வேட்டி. அதனால்தான் ஐயப்பன் போகிறது ஒரு பெரிய மகத்துவம். காரணம், நம்மை வருத்தி கொண்டு தப்பே செய்யாம பாவத்தை அனுபவித்துக் கொண்டு ஐயப்பனை போய் பார்த்துட்டு வர்றோம். அதுவும் அந்த பதினெட்டு படி ஏறி மேலே செல்லும் பொழுது கடைசியா நீங்க அந்த கம்பத்துல பாக்குறது தத்துவமசி அப்படிங்கிற அந்த வார்த்தையை பாக்குறீங்க. நான்கு மகாகாவியத்துல அதுவும் ஒரு வார்த்தை.
அது என்ன சொல்லுது? நீயே கடவுளாவாய் அப்படின்னு. அப்ப ஐயப்பன் போய் பார்க்கும் பொழுது ஐயப்பன் சொல்லுகின்றார், உன்னை பார்ப்பதற்காகத்தான் நான் அமர்ந்திருக்கின்றோனோ தவிர என்னை பார்ப்பதற்காக நீ வரல. காரணம், நாற்பத்தி எட்டு நாட்கள் உடலை வருத்திவிட்டு வந்திருக்கின்றாய், நீ கடவுள், உன்னை பார்ப்பதற்காக நான் இருக்கின்றேன் ஐயப்பன் சொல்றார். அதனாலதான் சபரிமலைக்கு போகும் பொழுது அந்த நாற்பத்தி எட்டாவது நாள்ல எல்லாமே கடவுளா தர போறான். காரணம், தத்துவமசி, நீ எதை நினைக்கின்றாயோ அதை நீ ஆகின்றாய் அப்படின்னு. இதை வந்து வேற வேற மொழியில வேற வேற ஒரு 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 சமயத்துல சமூகத்துல வேற வேற இடத்துல பேசலாம். இதையும் கொஞ்சம் அரசியல் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். பிளஷர் வித்தவுட் கான்சியன்ஸ், அதாவது நமக்கான சுகங்கள் வர வேண்டும், அதை அனுபவிக்க வேண்டும் என்று நினைத்தால் அதோடு பாவங்களும் சேரும் என்பதை அனுபவிக்க வேண்டும். மூன்றாவது, நாலேஜ் வித்தவுட் கேரக்டர். நம்ம எல்லோருக்குமே ஒரு விஷயம் தெரியும், ஆனா நம்முடைய அறிவை தொடர்ந்து வளர்க்கவில்லை என்றால், நாலேஜ் வித்தவுட் கேரக்டர், அறிவை தொடர்ந்து வளர்க்கவில்லை என்றால் நாம் மக்களிடம் பழகக்கூடிய திறனும் தன்மையும் சரியான ஒரு பாதையில செல்லாது என்கின்றார். அதாவது நான் அறிவே வளர்த்துக்க மாட்டேன், எப்போ இன்ஜினியரிங் படிச்சேன், அதன் பிறகு நாற்பது வருஷம் நான் இன்ஜினியரா தான் இருப்பேன், ஆனா என் அறிவு வளர்த்துக்க மாட்டேன். நான் இருபத்தி ரெண்டு வயசுல யூபிஎஸ்சியில ஐஏஎஸ் ஆனேன், ஆனா சீஃப் செக்ரட்டரி ஆகிற வரைக்கும் நான் அறிவை வளர்த்துக்க மாட்டேன். அவர்களுக்கு பொருந்தக்கூடிய ஒரு விஷயம். அதனால் தொடர்ந்து படிங்க. விவசாயம் சம்பந்தமாக, விவசாயம் சம்பந்தமாக எனக்கு இந்த பொறுப்புல இருக்கிறவங்க தொடர்ந்து ஒரு புத்தகத்தை படிச்சுக்கிட்டே இருங்க, அறிவு வளர்த்துக்கிட்டே இருங்க. இதுவும் ஒரு அன்பான வேண்டுகோளாக உங்களுக்கு சொல்கின்றேன். நான்காவது, காமர்ஸ் வித்தவுட் மொராலிட்டி. நான் தொழில் செய்வேன், ஆனா ஒரு மனிதத்தன்மை இல்லாம நான் ஒரு தொழில் செய்வேன். லாபத்தையும் நட்டத்தையும் மட்டுமே கணக்கில் வைத்து செய்யக்கூடிய தொழிலும் நிற்காது என்று மகாத்மா காந்தி சொல்லுகின்றார். Commerce without morality, science without humanity. விஞ்ஞானபூர்வமான விஷயங்கள், ஆனால் அதிலே மனிதத்தன்மை இல்லாத ஒரு விஷயங்கள். ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதுல அதுல மனிதத்தன்மை இல்லை என்றால் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நமக்கு ஒரு பெரிய பேராபத்தாகத்தான் முடியும். இதையும் காந்தி அவர்கள் எப்போ சொல்லியிருக்கிறாங்க. ரிலீஜியன் வித்தவுட் சாக்ரிஃபைஸ். நான் ஹிந்து, நான் இஸ்லாம், நான் கிறிஸ்தவர் என்று பெருமையாக சொல்லிக் கொள்கின்றோம். ஆனால் உன் மதத்திற்காக உன்னை வருத்தி கொண்டாயா என்கின்ற கேள்விக்கு பதில் என்று என்றால் அந்த மதத்தின் மூலமாக உனக்கு பாவம் தான் கிடைக்கும் என்று சொல்லுகின்றார். விரதம் இருப்பது, ஐயப்பனுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள், நான்கு பேருக்கு தானம் கொடுப்பது, நம்முடைய மதத்தை எந்த மதத்தை நாம் சார்ந்தவர்களாக இருந்தாலும் கூட இன்னொருத்தருக்கு உபத்திரம் கொடுக்காமல் இருப்பது, இதையும் காந்தி அவர்கள் சொல்றாங்க. ஏழாவது மிக முக்கியமானது, நேரடியாக நமக்கு பொருந்தக்கூடியது, பாலிடிக்ஸ் வித்தவுட் பிரின்சிபல். இதை வந்து ஜி கே நாகராஜன் என்கிட்ட பேசும்போது ஏதோ சுற்றி வளைச்சு வளைச்சு பேசினார். அரசியல் செய்யும் பொழுது அதுடைய ஒரு பிரின்சிபல் இருக்கும். அரசியல்ல பிரின்சிபல் இல்லைன்னா ஒதுங்கி இருப்பது எப்பொழுதுமே சுபம். Politics with principal.
ஏன்னா இது இரண்டாயிரம் ஆண்டுகள் நடக்கக்கூடிய இது ஜனநாயகம். இரண்டாயிரம் ஜனநாயகம் இரண்டாயிரம் வருஷத்தை பார்த்துச்சு. ஏத்தன்ஸ்ல ஆரம்பிச்ச ஜனநாயகம் இரண்டாயிரம் ஆண்டுகளை கடந்து ஜனநாயகம் நிற்கிறது. அதனால இந்த ஜனநாயகம் வந்து எத்தனையோ அப்பாவை பார்த்துருச்சு, எத்தனையோ தாத்தாவை பார்த்துருச்சு, எத்தனையோ மனிதர்களை பார்த்து விட்டது. கடைசியில எப்பொழுதும் ஜனநாயகம் தான் ஜெயிச்சிருக்கிறது. எந்த அப்பாவும் ஜனநாயகத்திலிருந்து ஜெயிக்கல, எந்த தாத்தாவும் ஜனநாயகத்திலிருந்து ஜெயிக்கல. ஆனால் நாம் செய்யக்கூடிய அரசியல்ல எப்பொழுதும் பிரின்சிபல் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வியை மட்டும் கேட்போம். ஏன்னா நம்முடைய அரசியல்ல பிரின்சிபல் இல்லை என்றால் நம்ம எல்லோருக்குமே சலாம் போட ஆரம்பிச்சிருவோம். எல்லாருக்கும் சலாம் போட ஆரம்பிச்சோம்னா வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளே நம்மை மதி மன்னிக்க மாட்டார்கள், நம்மை மதிக்க மாட்டார்கள். எங்க அப்பா எங்க தாத்தா அப்படித்தாங்க, கட்சி மாறும்போது துள்ள மாத்துவாரு, காரை மாத்துவாரு, தலைவர்கள் மாறும்போது போட்டோவை மாத்துவாரு, இதை மாத்துவார், அவர் மாத்துவாரு, யாரு வந்தாலும் அதே தான் சொல்லுவாரு, யாரு வந்தாலும் நீங்க தான் அடுத்த சூப்பர் ஸ்டார் மாறு, எல்லாருக்கும் அதே வார்த்தையை தான் பயன்படுத்துவார். நமக்கு தெரியுமோ இல்லையோ நம்முடைய குழந்தைகளுக்கு தெரியும். சோ குழந்தைகளுக்கே தெரியும் என்னுடைய தந்தையோ தாயோ பிரின்சிபல் இல்லாம அரசியல் பண்றாங்க, அந்த நாக்குல நரம்பு இல்லை, எப்படி வேண்டுமானாலும் அந்த நாக்கு திரும்பி திரும்பி பேசும் என்று முடிவு செய்து விடுவார்கள். என்னுடைய அன்பான வேண்டுகோள், இந்த ஏழு விஷயத்தையும் முடிஞ்ச வரைக்கும் நான் வச்சுக்கேன், முடிஞ்ச வரைக்கும் நான் வச்சுக்கேன். அதுல குறிப்பாக அரசியல்வாதிக்கு நேரடியாக பொருந்தக்கூடியது இரண்டு விஷயம். பாலிடிக்ஸ் வித்தவுட் பிரின்சிபல், அரசியல்ல ஒரு பிரின்சிபல் இருக்கணும், ஒரு நியாயம் தர்மம் இருக்கணும். இரண்டாவது மிக முக்கியமாக நம்முடைய அரசியல்வாதிக்கு பொருந்தக்கூடியது வெல்த் வித்தவுட் ஒர்க், சேர்க்கக்கூடிய சொத்து உழைப்பால் செய்ய. என்ன வேலை வேணாலும் செய்யுங்க, ரியல் எஸ்டேட் செய்யுங்க, விவசாயம் செய்யுங்க, எல்லாம் செய்யுங்க. அதுல ஆர்டர் இருக்கு. மகாத்மா காந்தியை பொறுத்தவரை உழைத்து செய்யக்கூடிய ஒரு ஆர்டர் இருக்கு. நீங்க கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிக்கிற சொத்து இன்னும் அதிகமா இருக்கும். நான் ரியல் எஸ்டேட் பண்ணி சம்பாதிக்கிறேன், ஒரு மேபி அஞ்சுக்கு வருவீங்க. இல்ல நான் கோல்டு வச்சு சம்பாதிக்கிறேன், ஏழுக்கு வருவீங்க. அவர் எதுவும் செய்ய வேண்டாம்னு சொல்லல, ஆர்டர் நான் வச்சுக்கன்னு தான் சொல்றாங்க. ஆனா முடிஞ்ச வரைக்கும் நீங்க என்ன செஞ்சாலும் கூட வேர்வை சிந்தும் அளவுக்கு சில வேலையை செய்யும்.